ஆன்மீக அன்பர்களுக்கு அனைவருக்கும் அன்பான வணக்கம். லைஃப்பில் எங்களால் வாழவே முடியல, என்கிட்ட பணம் இருக்குது, நிம்மதி இல்லை, நிம்மதி இருக்குது, பணம் இல்லை, கல்யாணம் ஆயிடுச்சு, எனக்கு குழந்தைங்க இல்லை, குழந்தைங்க இருக்குது, வாழ்க்கை சரியில்லை அப்படிங்கிறவங்களுக்கு அனைவருக்கும் ஒரு தீர்வு இருக்குது. அது எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, சேலம் டு மேட்டூர் போகிற வழியில் காமனேரின்ற ஒரு இடத்துல யோகவன ஈசன் என்ற ஒரு ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் மூலியமா அந்த ஆலயம் ஒரு 15 வருடமாக நடந்துட்டு இருக்கு. மிகவும் ஒரு பிரம்மாண்டமான விஷயம் என்ன இங்கே நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால எல்லா ஜோதிடர்கிட்டையும் நம்ம போயிருப்போம், உலகத்துல எல்லா கோயிலுக்கும் நம்ம போயிருப்போம். ஆனால் எங்களால் எந்த பிரச்சனையுமே இது வரைக்குமே எங்களுக்கு தீர்வு கிடைக்கல அப்படின்னு விரக்தியா மன அழுத்தத்தோட உட்காந்துருக்கவங்களுக்கு ஒரே ஒரு தீர்வு
7 நட்சத்திரங்களுக்கான ஆலயம் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்பொழுது சேலம் மாவட்டத்திலேயே நம்ம இடத்துல தான் முதல் முறையாக அமைஞ்சிருக்கு. மேடம், இந்த இடத்தோட விவரங்கள் அப்படி சொல்லுங்கள். அதாவது இடத்தோட விவரம் அப்படின்னா சேலம் டு நம்ம மேட்டூர் வர வழியில் காமனேரிங்கிற இடத்துல இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த
இது சித்தர்கள் ஆசீர்வாதத்தோட இங்க இருக்கிற மக்களுக்கு தீர்வு கொடுக்கறதுக்காக நான் அவங்க ஆசீர்வாதம் செஞ்சு 27 லிங்கம் வந்து பிரசதி பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கான 108 மூலிகை கொண்ட யாகம் நடத்திட்டு இருக்காங்க. இந்த யாகத்துல எந்த பிரச்சனையாவது நமக்கு தீர்வு இல்லாம போயிடுமா? நீங்களே சொல்லுங்க. கண்டி இந்த இடத்துக்கு நீங்க வாங்க, வந்துட்டு ஒரு 3 மாசத்துல உங்களுக்கான தீர்வு இந்த இடத்துல கிடைக்க போகுது.
மொத்தம் இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12 ராசிகள், 27 நட்சத்திரங்கள். அதாவது அஸ்வினி முதல் ரேவதி வரை 27 நட்சத்திரங்கள் இருக்குது. 27 நட்சத்திரத்தில் மட்டும்தான் இந்த பூமியில் அனைத்து உயிரினங்களும் ஜனனமாக போகுது. அதே மாதிரி நீங்கள் வந்து பார்க்கும்பொழுது என்னுடைய நட்சத்திரத்துக்கு என்ன மரம் அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு யோசனை இருக்கும். அந்த மரம் என்னங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நீங்கள் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய நட்சத்திரத்திற்கு 6வது நட்சத்திரத்தை பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக அந்த நட்சத்திரக்காரருக்கு வெற்றிங்கிறது உறுதி. இப்போது ஒரு விஷயம் புதுசாக செய்ய போகிறீங்க, உங்களுக்கு வெற்றி அடையணும் அப்படின்னு உங்கள் மனசில் தோணுது அப்படின்னா இங்கே வந்து அந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய நட்சத்திரத்துக்கு 6வதாக வரக்கூடிய நட்சத்திரத்தின் மரத்திற்கு ஒரு பூஜை செஞ்சு அர்ச்சனை செஞ்சுட்டு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயம் சக்ஸஸ் ஆகும். அதுக்கு நான் கேரண்டி தரேன். அஸ்வினி லிங்கேஸ்வரருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தன காப்பு அபிஷேகம் அப்படிங்கிறது நடக்க போகுது வருகிற 29ஆம் தேதி. இதில் கலந்துக்கிறது மூலயமா உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுதுங்கிறத பற்றி நான் விவரமாக உங்களுக்கு சொல்கிறேன். அஸ்வினி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கேதுவோட நட்சத்திரம். ஒருவருடைய ஜாதகத்தில் கேது பகவான் தான் அனைத்திற்குமே தடையாக அமைவார். அப்படி பார்க்கும்பொழுது எது எதுக்கெல்லாம் தடையாக அமைவார்னு பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்தில் இருக்கும்பொழுது தோஷம், அதாவது ராகு கேது தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. திருமண தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியவர் வந்து கேது பகவான் தான். ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா குடும்ப தோஷம். லக்னத்துக்கு 2ல் கேது பகவான் இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப தோஷத்தை ஏற்படுத்துவார். அதே 5ல் இருக்கும்பொழுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா புத்திர தோஷம், பூர்வீக தோஷம் இதெல்லாம் ஏற்படுத்துவார். அதே வந்து பெண்களுக்கு 8ஆம் இடத்துல இருக்கும்பொழுது அப்படின்னு பார்க்கும்பொழுது கர்ப்பப்பை சம்பந்தமான இஷ்யூவை கொடுப்பாரு. இது எல்லாம் நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா சந்தன காப்பு அபிஷேகம் அஸ்வினி லிங்கேஸ்வரருக்கு நடக்குது இல்லைங்களா, இதில் வந்து நீங்கள் கலந்துக்கும் பொழுது கேது பகவானுடைய பரிபூரண அருளுங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
இது வந்து 100க்கு 100% உண்மையான பலன் கிடைக்கும் அப்படின்னு என்னுடைய நம்பிக்கை, இங்கே வந்துட்டு போனவங்களுடைய நம்பிக்கை. நீங்கள் வந்து அஸ்வினி லிங்கேஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு போங்க, அந்த சந்தன காப்பு அபிஷேகத்தில் கலந்துக்கங்க. கலந்துக்கிட்டால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் கேது பகவான் ஏற்படுத்தக்கூடிய தடை விலகி காரியம் நிவர்த்தி, அதாவது காரியங்கள் வந்து விரைவில் நிவர்த்தி அடையும். நீங்கள் என்ன வரம் கேட்டு வரீங்களோ அது கண்டிப்பாக அஸ்வினி லிங்கேஸ்வரர் கொடுப்பாரு. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேது பகவானுடைய ஆதிக்கம் கொண்டவர். கேது பகவானை தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழே கொண்டு வரவர் தான் அஸ்வினி லிங்கேஸ்வரர். அதாவது ஒரு மனிதனுக்கு கேதுவால் என்னென்ன பிரச்சனைகள் வருது, என்னென்ன தடைகள் வருது, அது அனைத்துமே நிவர்த்தியாகி உங்களுக்கு விரைவில் எல்லாம் கைகூடும்ங்கிறது அஸ்வினி லிங்கேஸ்வரரோட அருளாசி கிடைக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. கண்டிப்பாக அஸ்வினி லிங்கேஸ்வரர் உங்களுக்கு அந்த அருளாசி கொடுப்பாரு. நன்றி.
என்னோட வாழ்க்கையில நடந்த நிகழ்வை பத்தி சொல்ல போறேன். இந்த ஆலயத்துக்கு வந்து ஒரு 10 வருடம் ஆகுது. எங்க அம்மா கூட்டிட்டு வந்தாங்க இந்த இடத்துல ஒரு வழிபாடு செய்யறதுக்காக தான் நான் வந்தேன். அப்போ நான் வரும்போது பத்திரிகை துறையில மட்டும்தான் நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். இங்கே வந்து ஆலய பணி கண்டினியூவாக நாங்கள் ஒரு 3 மாதம் நாங்கள் வந்து ஒர்க் பண்ணோம் இந்த இடத்துல. அனைத்து அரசியல்வாதிகளும் எம்எல்ஏ எம்பிலேருந்து அனைத்து பேரும் இங்கே வந்துட்டு போயிருக்காங்க. அடுத்த கட்ட ஒரு ஆசிரமம், ஒரு மருத்துவத்துறை அனைத்தையும் இந்த இடத்துல வந்து உருவாக்கி தரப்போகிறாங்க நமக்கு. எனக்கும் சரி அரசியலில் ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. வழக்கறிஞர் துறையில் இருக்கேன், பத்திரிகை துறையில் இருக்கேன். மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான விஷயம்லாம் நடந்திருக்கு. அது இல்லாமல் என்ன மாதிரியே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா நான் கூட்டிகிட்டு வந்தேன். குழந்தைங்க இல்லாதவங்களுக்கு குழந்தை வரம் கொடுத்துருக்கு. அதுவே மிகப்பெரிய ஒரு விஷயம். இது கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தனாவே நமக்கு அது போதுமானது. நீங்களும் கண்டிப்பாக வாங்க, வெற்றியோட திரும்ப.
அதற்கப்புறம் ஒவ்வொரு மரமாக வச்சு நாங்களும் வளர்த்துக்கிட்டு இருந்தோம். வளர்த்துக்கிட்டு இருக்கும்போது இந்த வரப்புகள் வெட்டும்போது இந்த பதி கிடைச்சது எங்களுக்கு. இந்த மாதிரி இது வந்து வன ஈசன், அங்காள பரமேஸ்வரி, பத்தினி அம்மன் இவங்கெல்லாம் ஒவ்வொருத்தராக நமக்கு வந்து காட்சி கொடுத்தாங்க. அதன் மூலமாக அந்த இயற்கை தலத்தை நாங்கள் வணங்கி வரும் பொழுது இங்கே வேண்டிக்கிட்டு ஒவ்வொருத்தருக்காக பிரார்த்தனை நிறைவேறது மூலமாக நாங்கள் படிப்படியாக வன ஈசன் ஆலயத்தை கட்டினோம். வன விநாயகர், வன முருகன், அடுத்து பார்த்திங்கன்னா இப்போ 27 நட்சத்திரங்களுக்கான லிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அதற்கு முன்னாடி வந்து கால பைரவர், பைரவர்லாம் வைக்கிறதுக்கு நாங்கள் பல சிரமப்பட்டோம். அதை ஒவ்வொரு கட்டத்தில் அப்படியே மாறி மாறி எல்லாமே இறையருள். நாம் தான் செய்கிறோம்னு நினச்சோம்னா அது நம்முடைய முயற்சி. நாம் வந்து வீடு கட்டலாம், வேறு ஏதாவது ஒரு கடை கட்டலாம். ஆனால் ஆலயம் கட்டுறது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு பிராப்தம் மூலம் தான் செய்ய முடியும். அதை உணர்ந்துக்கிட்டோம். எவ்வளவோ கோடிகள் செலவு பண்ணியிருக்கிறோம், எத்தனையோ லட்சங்களை வந்து விரயம் பண்ணியிருக்கிறோம். ஆனால் அப்போல்லாம் எங்ககிட்ட வந்து பணம் இருக்கும்போது ஆலயம் கட்டணுன்ற நமக்கு ஒரு ஆசை கிடையாது, ஒரு ஆர்வம் கிடையாது. ஆனால் அனைத்தையும் இழந்த பிறகு இறைவன் தான் நமக்கு கதின்னு இறங்கும்போது பணம்ன்றது ஒரு அப்பாற்பட்ட சக்தி நம்மக்கிட்ட இல்லாமல் போயிடுச்சு. பணம் எப்பொழுது நம்மிடம் இல்லாமல் போகிறதோ அப்போது தான் இறைவன் நமக்கு உள்ளே வருவார். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பணத்தை படைத்தது கடவுள் கிடையாது, நாம தான் படைச்சிருக்கிறோம். அந்த பணம் பணம்னு நாம் ஓடிட்டு இருக்கும்போது கடவுளை மறந்துடுறோம்.
ஆனால் சில பேர் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்தவங்களை பாருங்கள், ஒரு கையில் வந்து கடவுள் இருக்கும், ஒரு கையில் பணம், வாழ்க்கை, குறிக்கோள் இருப்பாங்க. ஒரு கையில் வேண்டிக்கிட்டே இந்த இரண்டு சேர்த்துவாங்க, அவங்க மேலே போயிட்டே இருப்பாங்க. நாம் என்ன பண்ணுவோம், பணம் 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 மேலேயே போயிட்டு இருக்கும்போது கடவுளை மறந்துடுறோம். கடைசியில் கர்ம வினைகள் காரணமாக எல்லாத்தையும் இழந்துட்டு கடைசியில் கடவுளே அப்படின்னு கடைசியில் வரும்போது நம்முடைய வாழ்க்கை முடியும் தருவாயில் இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும்தான் அந்த வாழ்க்கை முடியாமல் ஒரு இறைவனுடைய தன்மையை நம்ம முழுமையாக உணர்ந்து கொண்டு வர முடியும். அப்படி ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சது. அனைத்தையும் இழந்த பிறகு இறைவனை சரணடையும் போது கொஞ்சம் ஆயுள் கொஞ்சம் இளமையாக இருந்ததுனால இந்த ஆலயத்தை கட்டி இவ்வளோ பெரிய வனத்தை உருவாக்க முடிஞ்சது. ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு தேவதைகள் மூலமாக ஒவ்வொரு மரத்தை வந்துடுவாங்க. நீங்கள் மாலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஒரு நிசப்த நிலவும். சித்தர்கள்லாம் ஒரு மரத்தில் அப்படியே இறங்கி அவங்களா வந்து ஆத்மார்த்தமாக இறங்குவாங்க. இந்த இடத்துலலாம் நீங்கள் இரவு ஒரு 6 மணிக்கு மேலே உட்காரவே முடியாது. நீங்கள் அவ்வளோ வைப்ரேஷன் கிடைக்கும். ஒரு மரம் தானாக வந்து ஆடும், தானாக ஒவ்வொரு சம்பவம் நடக்கும். இப்போ கூட பார்த்தீங்கன்னா இப்போ இவங்கெல்லாம் இப்போ நீங்கள் அதாவது ஐயாங்க வந்திருந்தாங்க, யாரோ வந்திருக்காங்கன்னு தெரியுது. எட்டி பார்க்குறேன், ஒரு சின்ன ஒரு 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 சின்ன சர்ப்பம் ஒன்று வீட்டு மேலேருந்து, அதாவது வந்து கூரையிலேருந்து விழுது. நான் அதை போய் அடிக்கணுமோ இல்லை துன்புறுத்தணுமோ இல்லை பின்னாடி போயிருந்தோம்னா கவனம் மாறி இருக்கும். சரி, அது அதனுடைய வேலை செய்யட்டும். நான் அமைதியாக கொஞ்சம் அப்படியே அப்படியே வந்து தியானம் பண்ணிட்டுருந்தோம். சத்தம் கேட்டது, கேட்டுட்டு வெளியே வந்து நிற்கிறேன், மேலேருந்து விழுது. அது இயல்பு, அதனுடைய வேலை. அது எதற்கோ இறை தேடி வந்திருக்கும், இல்லை மரத்தை கீழே விழுந்திருக்கும், அவ்வளோதான் அதனுடைய பணி. நாம் அடுத்து என்ன பண்ணலாம், மாடு கட்டிருந்தது, சரி ஒரு மாட்டை பார்க்க வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஐயா அவங்கள பார்க்குறோம். நாம் அப்படியே ஒரு இயல்பு நடக்கிறது. நாம் நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் பார்க்கணும். நமக்கு அடுத்து என்ன நடக்குது, தேவையில்லாத விஷயங்கள் நாம் வந்து கவனத்தை செலுத்தும் போது தேவையில்லாத சிக்கல் வரும். இதுதான் வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கை இந்த பிறவியினுடைய கர்மாவுடைய வினை வந்து இறைவனை அடைவது தான் இந்த பிறவி. அதற்காக தான் மனித பிறவி. வேறு எதுவோ இருக்கணும்னா நாம் வந்து மாடாக பிறந்திருக்கலாம், இல்லை பைரவராக பிறந்திருக்கலாம், இல்லை கோழி ஆடு மாடு எப்படியோ பிறந்திருக்கலாம். ஆனால் மனிதனாக அடைந்ததுக்கு காரணம் இறைவனை அடைவதற்காக மட்டும்தான். அதை யாரும் புரிஞ்சிக்கல. பணம் பணம்னு வாழ்க்கை முழுவதும் ஓடுறோம். கடைசியில் அது மருத்துவத்துக்காகவும் வீட்டு செலவுகளுக்காகவும் கல்யாண செலவுகளுக்காகவும் இல்லை தொழில் நட்டத்திற்காகவும் அனைத்தையும் இழந்துட்டு கடைசியில் அனைத்தும் இழந்த பிறகு தான் இறைவான்றோம். முன்னாடியே வாங்க, இறைவனை உணர்ந்து கொள்ளுங்கள். இறைவனை உணர்ந்து விட்டால் இந்த உடலும் உயிரும் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கை தத்துவத்தை கொடுக்கும். இந்த உடல் எதற்காக இயங்குகிறது, இந்த உயிர் எதற்காக நம்முடன் இருக்கிறது என்கின்ற உண்மையை உணர்ந்து கொண்டால் நீங்களும் மிகப்பெரிய ஞானிதான். சித்தர்கள் என்பவர்கள் யாரும் கிடையாது. நம்முள் இருக்கக்கூடிய சித்தமாக இருக்கக்கூடிய ஜீவனாகிய அனைவருக்குள்ளும் சித்தர்கள் இருக்கிறார்கள்.
அனைவருக்குள்ளும் புத்தர்கள் இருக்கிறார்கள். ஆகவே புரிந்து கொண்டால் வாழ்க்கை இளமையாகவும் இனிமையாகவும் எப்போதும் இருக்கும்.
பார்த்தீங்க அப்படின்னா மேச ராசிக்காரங்க, அதாவது மேச ராசியில் முதல் நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் வருது. அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே கேதுவுடைய நட்சத்திரம். பெரும்பாலும் அவங்க பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் அடிபட்டு நொந்து நூலாகி அப்புறம் தான் ஒவ்வொரு விஷயமா கிடைக்கும். அதுவும் ரொம்ப போராடி தான் கிடைக்கும். இப்போ வரப்போகிற ஏழரை சனி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அது கூட விரைய சனியாக வரப்போகுது. இதில் ஒரு பக்கம் தாக்கம் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கேருந்து கோயிலுக்கு வரோம், அஸ்வினி லிங்கேஸ்வரரை வந்து வழிபாடு பண்ண போகிறோம். அது மூலயமா வரக்கூடிய ஆன்மீக அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா வரக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கு உதவுங்க ஐயா.
ரொம்ப அற்புதமான கேள்விங்கய்யா. அது குறிப்பாக ஈசன் தான் அனைவருக்கும் அற்புதமான தலைவர். அவரிடம் நாம் போய் சரண்டர் ஆகிட்டோம்னா எல்லா விதமான சிக்கலும் தீரும். குறிப்பாக அஸ்வினி லிங்கேசர் எல்லா இடத்துலையுமே அந்தந்த நட்சத்திரங்களுக்குரிய தெய்வம் வச்சுருப்பாங்க. ஆனால் எல்லா தெய்வங்களுக்கும் தலைமகனாக இருக்கக்கூடியவர் வந்து அனைத்து தெய்வங்களுக்கும் தலைமகனாக இருக்கக்கூடியவர் ஈஸ்வரன். அவரையே நாம் வந்து லிங்காதிபதியாக வச்சு வழிபாடு செய்யும்போது அனைத்து விதமான வரங்களும் உடனே கிடைக்கும்.
வழிபாடு பண்ணுறோம்.
ஏன்னா இங்கே வந்து எல்லா விதமான மூலிகை மரங்களும் தெய்வாம்சத்தோடு இருக்குது.
கண்டிப்பாங்க ஐயா.
அந்த தெய்வாம்சத்தோட சித்தர்களுடைய அனுக்கிரகம் முழுமையாக இருக்குது.
கண்டிப்பாங்க.
அப்படி கிடைக்கும்போது அவங்க என்ன நினச்சி வராங்களோ அவங்களோட வேதனைகள் அனைத்தும் சாதனையாக மாறும். எல்லா விதமான சோதனைகளும் அவர்களுக்கு எல்லாம் தீரும், உடனே தீரும்.
கண்டிப்பாங்க ஐயா. கண்டிப்பாக.
அது சொல்லுங்க.
அதுதான் ஐயா சொன்ன மாதிரி தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய தாக்கத்தினால் என்ன பாதிப்பு இருந்தாலும் நிவர்த்தி ஆகிடும் அப்படிங்கிறத ஐயா சொல்ல வராரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஐயாவும் அதை தான் சொல்லியிருக்காரு. இப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு இந்த ஒரு அரிய வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த ஒரு கட்டணமும் கிடையாது. ஃப்ரீயாக நீங்கள் வந்துட்டு தரிசனம் செஞ்சுட்டு போங்க. செஞ்சுட்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம்ங்கிறத ஐயாவுடைய அருளாலயம், அந்த லிங்கேஸ்வரருடைய அருளாலயம் கண்டிப்பாக மாற்றம்ங்கிறது ஏற்படும். நீங்கள் வந்து உங்களுடைய பெயரை ஐயா கிட்ட சொல்லி பதிவு பண்ணி ஒரு அர்ச்சனை பண்ணுங்கள். உங்கள் கையால் கூட அர்ச்சனை பண்ணுங்கள். அதுக்கு ஐயா என்ன சொல்கிறாரோ அந்த முறைப்படி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அஸ்வினி லிங்கேஸ்வரர் அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு பரிபூரண அருளாசியை வழங்குவாருங்கிறத வந்து நம்ம இவர் மூலயமா தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாங்க ஐயா, நன்றி. கண்டிப்பாக அன்பர்கள் அனைவரும் வருவாங்கன்னு நம்புவோம். வருவாங்க, எல்லாருமே நல்ல ஒரு அருளாசியோட போவாங்கங்கிறது கண்டிப்பாக லிங்கேஸ்வரர் வந்து அருளாசி வழங்குவார். ஐயா வந்து அதுக்கு உறுதுணையாக இருப்பாருங்கிறத வந்து என்னுடைய ஒரு பதிவுங்க ஐயா.
நிச்சயமாக கோரக்கர் அனைத்து விதமான ஆசீர்வாதம் அளிப்பார். நிச்சயமாக யோகவன ஈஸ்வரனின் ஆத்மார்த்த ஆசியும் கிடைக்கும். ஓம் நம சிவாய.
ஓகே.